உங்கள் நேரத்தை, உங்கள் இரக்கத்தை, உங்கள் மனதுருக்கத்தை அவங்களுடைய வாழ்க்கையில விதைக்க வேண்டும். ஹல்லேலூயா. நான் என் மனதுருக்கத்தை அவங்களுடைய வாழ்க்கையில விதைக்கணும். அப்படி விதைக்கலைன்னு சொன்னால் அங்கே அற்புதம் நடந்திருக்காதுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த திமிர்வாதக்காரனுடைய எண்ணம் எப்படி இருந்திருக்கும்? அந்த திமிர்வாதக்காரனை அவன் மனசெல்லாம் எப்படி இருந்திருக்கும்? கொஞ்சம் தனிமையில் இருக்கிறவங்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாருங்க, கை காலெல்லாம் நல்லா இருக்கும், நல்ல சுகபத்திரமாக தான் இருப்பாங்க. ஆனால் தனியாக இருக்கும்போது அவங்க என்னென்னலாம் யோசிப்பாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. குறிப்பாக இந்த நைட்டு சமயத்தில், இரவு நேரத்தில் எல்லாமே வந்து போகும். யாரெல்லாம் என்னென்ன செஞ்சாங்க, யாரெல்லாம் என்னென்ன துரோகம் செஞ்சாங்க, அப்படி தானே? யாரெல்லாம் இவங்கெல்லாம் இருக்கணும்னு சொன்னாங்க, இவங்கெல்லாம் இருப்பேன்னாங்க, இவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் இருப்பேன்னு சொன்னாங்க, இவங்கெல்லாம் என் கை கொடுப்பேன்னு சொன்னாங்க, இவங்கெல்லாம் உதவுவேன்னு சொன்னாங்க, இதெல்லாம் போயிடுச்சே, இந்த மாதிரி மாறிட்டாங்களே, இந்த மாதிரி யோசனை. நல்லா இருக்கிறவங்களுக்கு அப்படி தோணுதா? இந்த முடவனை கொஞ்சம், இந்த பேரலைஸ் மகனை ஒரு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மனசில் என்னென்னலாம் ஏக்கம் இருந்திருக்கும், என்னென்னலாம் வலி இருந்திருக்கும், என்னென்னலாம் வேதனை இருந்திருக்கும். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வந்ததுக்கு அந்த 4 பேர் காரணம். ஹல்லேலூயா. அந்த 4 பேருடைய அந்த மனதுருக்கம், அந்த கன்சர்ன், அவன் இவனை கூட்டிகிட்டு போகலாம், இயேசு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ற அந்த எண்ணம் வந்துச்சு பாருங்க. அந்த எண்ணம் உங்களுக்கும் எனக்கும் வரணும். இது சரியான வாய்ப்பு ஆண்டவரே, இது சரியான நேரம் ஆண்டவரே, எனக்கு அந்த உள்ளத்தை தாங்க, அந்த அந்த ஒருத்தருடைய வாழ்க்கையில் விதைக்கிறதற்கான அந்த இருதயத்தை, அந்த மனதுருக்கத்தை, அந்த இரக்கத்தை எனக்கு நீங்கள் தாங்க ஆண்டவரே, நான் விதைக்க வேண்டும் ஆண்டவரே, எனக்கு எதுவும் தடையாக இருக்கக்கூடாது என்று நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. They started to show the compassion. அவங்க கம்பேஷனை காண்பிப்பதற்கு ஆரம்பித்து விட்டாங்க. மனதுருக்கத்தின் மீது ஒரு பெரிய வாஞ்சை இருக்கணும். பக்கத்தில் இருக்கணும்.